வணக்கம். palanivinayagajothidam MP aranganathan. புலிப்பாணி செய்யுள் 65 என்ன சொல்லியிருக்காருன்னா, போன செய்யுள் 64 சன்னியாசி சொல்லியிருக்காரா, இப்போ பெண்களால் அந்த ஜாதகனுக்கு பொருள் சேருமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைப்பு ஸ்திரீகளால் பொருள் சேருதல் அப்படின்னு. கூடினேன் கரும்பாம்பு செவ்வாய் நீலன் கொற்றவனே ஓரிடத்தில் கூடி நிற்க தேடினேன் தையலோட பொருளும் சேரும் திடமான மனையமது கட்டுவானாம் கூடினேன் சுகமுண்டு ஜென்மனுக்கு சுருதிமொழி பிசகாது சில காலத்தில் ஆடினேன் அழுதாலும் வினையும் போமோ அப்பனே அமல்களும் திடமாய் சொல்லே. 65வது செய்யுள் ஸ்திரீகளால் பொன் சேருதல். அவரை சொல்லிட்டு பொம்பளையால் பொண்ணும் சேரும் மண்மனை அமையும், ஆனால் அனுபவிக்க முடியாதுங்கிறார். கிழவன் எங்கெங்க ஆப்பிக்கிறார் வருங்க. கூடினேன் கரும்பாம்பு செவ்வாய் நீலை செவ்வாய் நீலன் கூடினேன் கரும்பாம்பு செவ்வாய் நீலன் சொல்கிறேன். ராகு கரும்பாம்பு என சொல்லப்படுகிற ராகு செவ்வாய் சனி மூவரும் சேர்க்கை பெற்று கொற்றவனை ஓரிடத்தில் கூடி நிற்க, அந்த 12 ராசிகளை ஏதோ ஒரு இடத்துல சேர்க்கப்பட்டு இருந்தால் தேடினேன் தையலிட பொருளும் சேரும். தையல்னா பெண்கள். அந்த ஜாதகனுக்கு பெண்களால் பொருள் சேர்க்கை கிடைக்கும், பொன் பொருள் கிடைக்கும், தனலாபம் உண்டு. நோகாம நோம்பு கும்பிடுவான் பெண்களால். இப்போ ஒரு சிலர் இருப்பான், பொம்பளை சம்பாரிச்சு அவன் திம்பியான், அவனுக்காக இதுதான். திடமான மனையமது கட்டுவானாம். அவன் நல்ல வீடு கட்டுவான். யாரு? அந்த பொம்பளை சம்பாரிச்சு கொடுத்தா. அவன் ஊர் சுத்துறவனா இருப்பான், அவன் பொண்டாட்டி சம்பாரிச்சு வந்து கொடுப்பான், அதனால் வீடு கட்டுவான். வீடை என்னோடதுன்னு சொல்லுவானாம். அவன் கட்டுற வீட்டை இவன் என்னோட சொல்லுவான். திடமாக வீடு கட்டுவானாம். சரி, கூடினே சுகமுண்டு ஜென்மனுக்கு. அதன் மூலியமா அந்த சுகனுக்கு, அந்த ஜாதகனுக்கு சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கும். அடுத்து வைக்கிறவருக்கு ஆப்பு சுருதி மொழி பிசகாது சில காலத்தில். நான் சொல்றது கண்டிப்பா பொய்யாகாது.
ஆடினேன் அழுதாலும் வினையும் போமோ என்றாலும் ஊழ்வினை பயனால் அழுதாலும் புரண்டாலும் அந்த ஜாதகன் சில காலங்களில் துன்பங்களை துயரங்களை அடைவான். அப்பனே அமடுகளும் திடமாய் சொல்லே. அமடுகள்னா அமடுனா துன்பம். அப்ப பெண்களால் பொன் பொருள் சேரும், வீடும் அமையும், ஆனா கடைசி காலத்துல நிம்மதி இருக்காது. அவன் பலவித துன்பம் துயரங்களை அடைவான் அப்படிங்கிறார். அப்ப கடைசி காலத்துல அதுதான் நடக்கும். அப்ப பெண்களால் பொன் பொருள் எப்படி சேரும்? செவ்வாயும் ராகுவும் சனியும் சேர்க்கை பெற்று ஓரிடத்தில் இருந்து அந்த ஜாதகன் இந்த செவ்வாய் சனி ராகு சேர்க்கை பெற்று எங்கிருந்தாலும், அது லக்னத்திற்கு எங்கிருந்தாலும் அவனுக்கு பெண்களால் பொன் பொருள் சேரும். ஆனால் நீடிக்காது, நிலையா இருக்காது. அவனுக்கு துன்பம் துயரம் வந்தே தீரும், அனுபவிக்க முடியாது. ஆனால் சில காலம் ஜென்மனுக்கு சுகம் உண்டு, அவன் சந்தோஷம் மகிழ்ச்சியா கொஞ்ச காலம் வாழ்வான். ஆனால் முன்வினை பயனால் சனி ராகு சனி சேர்றது கண்டிப்பா தப்பு தான். ஆனால் அதன் மூலியமா கிடைக்கிற அந்த பொன் பொருளும் தப்பான வழியில தான் வரும். அந்த பெண்ணு நேர்மையான வழியை சம்பாதிக்க முடியாது. ஒருவேளை வேலை பார்க்கறதாலும் அங்கே யாரோ ஒருத்தருக்கு சப்போர்ட் இருந்து அவன் சம்பாதிக்க முடியும். அந்த அமைப்புள்ள ஜாதகன் அவளால், மனைவியால் அல்லது காதலியால் அல்லது அந்த பெண்ணால் அவனுக்கு சுகம் சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனால் வெகு காலம் நீடிக்காது. அதான் பெண்களால் பொன் சேர்ந்தாலும் பொருள் சேர்ந்தாலும் மண் சேர்ந்தாலும் அது அவங்க காலத்திலே அழிஞ்சிரும் அப்படிங்கிறத ஸ்திரீகளால் பொருள் சேர்தல் பற்றி புலிப்பாணியார் 65வது பாட்டில் அட்டகாசப்படுத்தியிருக்கிறார். அப்ப பெண்களால் பொன் பொருள் சேர்த்துறவங்க எச்சரிக்கையா இருந்துக்குங்க. நன்றி.